தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் கடத்தப்பட்ட 5 இந்தியர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக அந்நாட்டுக்கான இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. நவம்பர் 6ஆம் தேதி மாலியின் கோப்ரி அருகே உள்ள தனியார் மின்மயமாக்கல் நிறுவனத்தில் ஆயுதம் ஏந்திய கும்பல் நுழைந்து அங்கிருந்த 5 இந்திய தொழிலாளர்களை துப்பாக்கி முனையில் கடத்திச் சென்றது. கடத்தப்பட்டவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த புதியவன், பொன்னுதுரை, பேச்சிமுத்து, இசக்கிராஜா, சுரேஷ் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் எல்லாம் மாலி மின்மயமாக்கல் திட்டத்தில் வேலை செய்து வந்தவர்கள். இதுவரை எந்த அமைப்பும் இந்த கடத்தலுக்கு பொறுப்பு ஏற்கவில்லை. எனினும் அல் கொய்தாவுடன் தொடர்புடைய JNIM என்ற தீவிரவாத அமைப்பு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என உளவுத்துறை சந்தேகிக்கிறது. இந்த சம்பவம் வெளிநாட்டு தொழிலாளர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2012 முதல் மாலியில் நடைபெற்று வரும் உள்நாட்டு போர் காரணமாக வெளிநாட்டினரை கடத்தும் சம்பவங்கள் அங்கு அடிக்கடி நடைபெறுகிறது. இதுகுறித்து மாலியில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில், கடத்தப்பட்ட 5 இந்தியர்களை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் மீட்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்காக மாலி அதிகாரிகளுடனும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துடனும் நெருக்கமான ஒருங்கிணைப்பில் பணிகள் நடைபெற்று வருகின்றன என்று தெரிவித்துள்ளது.